ஒரிஜினல் ஸ்டடி வைக்கணும். ஆனா வெள்ளைக்காரனுக்கு டிஃபால்ட்டா தெரியும் ரசூல்லா அல்லாஹ்வுடைய தூதர், குர்ஆன் அல்லாஹ்வுடைய வேதம், இந்த மார்க்கம் அல்லாஹ்வுடைய மார்க்கம், இது வந்ததுன்னா எங்களுடைய லாபங்கள் பறி போயிரும். அப்போ ஹுஜ்ஜத்து தங்க மேல அவங்க நிறுவிட்டாங்களா, இதுதான் அவங்களுடைய காலகட்டம். புரியுதா இல்லையா? அப்ப அந்த அடிப்படையில் அசாபுக்கு அவங்க எலிஜிபிள் ஆயிட்டாங்களா இல்லையா? இப்போவோ அப்போவோங்கிறது இருந்துச்சு. இந்த அசாபு பொறுத்த வரைக்கும் இப்போவோ அப்போ. அப்ப அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து அசாபு அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க முதலாம் உலக போர் இவங்க நடத்தினானுங்க. அது வரைக்கும் இவனுங்களுடைய மைண்ட் செட் எப்படி இருந்துச்சுன்னா, வெள்ளைக்காரங்க எல்லாருமே ஒரே உம்மத்தா கிடையாது. அவன் என்ன பண்ணுவான், ஒரு பக்கம் பிரிட்டன் தலைமையில ஒரு கூட்டம் இருக்கும் முதலாம் உலக போர்ல. போர்ச்சுகீஸ் இருக்கான்ல, போர்ச்சுகல்காரன், அவன் தனியா இருப்பான், டச்சுக்கு அவன் தனியா இருப்பான், பிரான்ஸ் தனியா இருப்பான். அவன் அவன் நாடு பிடிக்க பார்ப்பான். அவன் அவன் என்ன பண்ணுவான், இப்ப கோவா எடுத்தீங்கன்னா யார் வச்சிருந்தா? பிரிட்டன் கையில கிடையாது, அது ஒரு டீம் வச்சிருந்தது. பாண்டிச்சேரி யார் வச்சிருந்தா? பாண்டிச்சேரி பிரெஞ்சுக்காரன் வச்சிருந்தான். இந்த காரைக்கால் எடுத்தீங்கன்னா டேனிஷ் கோட்டை டச்சுக்காரன் அவன் வச்சிருந்தான். புரியுதா இல்லையா? இவங்களுக்குள்ள ஒரு போட்டி எல்லாம் கொடுத்துறான். எல்லாம் சொல்றான்ல, அசாப் கொடுக்கும்போது இவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் அடிச்சுக்குவாங்க. கடைசி அந்த முதலாம் உலக போர் அப்படி முடிஞ்சது. அதுல லைட்டா எல்லாம் ஒரு அடி கொடுத்தான். ரெண்டாவது என்ன பண்ணானுங்க, ஜெர்மனி இவனுக்கு வெறி பிடிச்சிருச்சு. யாருக்கு? ஹிட்லருக்கு. அவன் என்ன பண்ணான், நான் எல்லாத்தையுமே ஸ்வீப் பண்ண போறேன், அது என்ன பிரிட்டன் பெரிய ஆளா இருக்கிறது, ஏன் நாங்க எங்களுக்கு கீழே நீ வா ஏன் அப்படிங்கிறான். இப்படி வந்து என்ன பண்ணான், ரெண்டாம் உலக போர் மிகப்பெரிய வந்தான். இதுல கோடிக்கணக்கான பேரு, இதுல கோடிக்கணக்கான பேரு. சொல்றது என்ன, இஸ்லாம் வேட்டையாடிச்சுங்கிறாங்க. சரி, முஸ்லிம்கள் நடத்தின எல்லா போர்லயும் ஒரு நம்பர் போடுங்க, எத்தனை பேர் கொல்லப்பட்டிருப்பாங்கன்ட்டு. நீங்க முதலாம் உலக போர்னு எடுத்தீங்களே, இந்த நல்ல நல்ல இந்த வெள்ளை வெள்ளை இந்த என்னது இந்த அப்படியே மூஞ்சியெல்லாம் அப்படியே பளிச்சுன்னு இருக்கக்கூடிய கள்ளங்கபடம் இல்லாத இந்த மூஞ்சிக்கு சொந்தக்காரங்க இருக்காங்க இல்லையா, இவங்க நடத்தின போர்ல இருக்கிற எத்தனை மனித உயிர்கள் போச்சுன்னு கணக்கெடுங்க. எது ஜாஸ்தி? முதலாம் உலக போர் மதத்துக்காக நடந்துச்சா? ரெண்டாம் உலக போர் மதத்துக்காக நடந்துச்சா? அப்போ எதுக்காக இவங்க சண்டை போட்டிருந்தாங்க புரியுதா? அப்போ சண்டை போட்டு அப்போ ரெண்டாம் உலக போர் நடந்துச்சு. கடைசியா என்ன பண்ணான், ஜப்பான் மேல மனிதாபிமானம் இல்லாம ஹீரோஷிமா நாகசாகில குண்டு போட்டான். அணு ஆயுதம் ஒண்ணு அப்பதான் தயாரிச்சு வச்சிருந்தான். முதல் முதலா பிரயோகம் பண்ணான். மிகப்பெரிய விளைவு ஏற்பட்டுச்சு, உலகமே கொந்தளிச்சுது. மனித குலத்தையே அழிச்சிருவாங்க இவங்க, இவங்க அதிகார பசி, இவங்களுடைய அந்த ஜப்பாரிங்க அல்லாஹ் சொல்றான்ல, அந்த அடக்குமுறை செய்யக்கூடிய அந்த 72வது அத்தியாயத்துல சூரா நூல வரும். இந்த ஆது சமுதாயம் இப்படி பண்ணிச்சு, சமூக சமுதாயம் இப்படி பண்ணிச்சு, இவங்க எல்லாம் அடக்குமுறை பண்ணாங்க, நான் இவங்களை அழிச்சேன் அப்படிங்கிறான். அப்ப இதே ஜப்பாரியன்கள் இன்னைக்கு வந்துட்டாங்க. என்னது? அடக்குமுறை செய்யும் ஆட்சியாளர்கள். இவங்க மனித குலத்தையும் இவங்க என்ன பண்றாங்க, அடிமையாக்க பாக்குறாங்க. அப்போ இந்த வேலையை வந்து இவங்க என்ன பண்ணாங்க, ரெண்டாம் உலக போர்ல பண்ணாங்க. அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு, எல்லாம் என்ன பண்ணான், சூழ்நிலையை மாத்தினான். மாத்தி இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இனிமே நமக்குள்ள அடிச்சுக்க கூடாதுன்ட்டான். என்ன சொன்னான், இனிமே வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் அடிச்சுக்க கூடாது, ஏன் இழப்பு பெருசாகுது.
இன்னைக்கு வந்து நாம வந்து பெருசு பெருசாக அடிச்சுக்க கூடாது. அதனால என்ன பண்ணலாம், அவன் ஒரு டிராயிங்கை போட்டான், மேப் போட்டு இந்த மேப்புக்குள்ள நாம இருக்கணும். பிரிட்டன் என்ன பண்ணான், நீ அங்கேயே போ, சூரியன் உதிக்கார், நீ அங்கேயே இருந்துக்கோன்ட்டான். அப்ப அன்னிலிருந்து என்ன ஆகி போச்சு, ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் என்ன ஆயிருச்சு, பாலிசி சேஞ்சு. நேரடியா படையெடுத்து வந்து அடிமையாக்குறது கிடையாது, மறைமுகமாக பொருளாதாரங்களின் மூலமா அடிமையாக்குறது. இப்போ என்ன ஆயிருச்சு தெரியுமா, இந்த போட்டி ஜாஸ்தி ஆயிருச்சு. அப்ப நேரடியா பிடிக்கிறது, எனக்கு எத்தனை அடிமை உனக்கு எத்தனை அடிமைன்னு அப்ப டைரக்டா இருந்தான். இப்போ எப்படின்னா, என் பொருளாதார அடிமை எத்தனை, உன் பொருளாதார அடிமை எத்தனை, எனக்கு எத்தனை நாடு ஜால்ரா போடுது, உனக்கு எத்தனை நாடு ஜால்ரா போடுது. ரஷ்யா பார்த்தீங்கன்னா, அப்ப இந்தியாவை பார்த்தீங்கன்னா இன்னொரு நாடு இழுப்பான், அமெரிக்காவும் இழுப்பான். இப்போ எந்த பக்கம் சாயிரான்? இப்போ சைனாவை பார்த்தீங்கன்னா, இது இலங்கையை பாருங்க, என்னம்மா சைனாவும் பிடிச்சி இழுக்கும், அமெரிக்காவும் பிடிச்சி சலுகை காட்டும். இப்போ இந்தியாவுக்கு போகணும். இப்போ இந்தியா வந்து ஊசிகள்லாம் வந்து இப்போ இது பண்ணிச்சுல்ல, சப்ளை பண்ணிச்சு. எதுக்கு பண்ணிச்சு அது? அதெல்லாம் எதுக்கு பண்ணுது? இவன் நம்ம டீம் சேர்த்துறது, இவன் நம்மெல்லாம் ஒரு கோஷ்டி அப்படின்ட்டு. எதுக்குன்னா இந்த போருக்கான காரணம் பார்க்கணும். இப்போ சில உலக நிகழ்வுகள் நடந்திருக்கு, அதுக்காக தான் இந்த கால சூறாவே இப்போ நம்ம இந்த காலகட்டத்தில் எடுத்தது. இப்போ அந்த போருக்கான சூழல் அல்லாஹ் சொன்னால, இது எவ்வளோ 1400 வருஷமாச்சு, இந்த போர் இப்போ நடக்கக்கூடிய நுனியில வந்துருச்சு. இன்னும் சொல்ல போனா இம்ரான் ஹுசேன் என்ன சொல்றார், 4 வருஷத்துக்குள்ள இந்த போர் நடக்க வாய்ப்பு இருக்குன்றார். ஜோ பைடனுடைய இந்த காலகட்டம், இந்த பதவி காலம் இருக்கு இல்லையா, இந்த 4 வருடங்களுக்குள்ள குரான் சொல்லக்கூடிய இந்த சூரத்துல் கஹஃப் சொல்லக்கூடிய மிக பிரம்மாண்டமான மனிதகுலம் சந்தித்திராத ஒரு போர் நடக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இப்ப இந்த ரெண்டாம் உலக இந்த ஸ்டோரி கொஞ்சம் பேக்ரவுண்டு பார்த்தா தான் புரியும். அப்ப ரெண்டாம் உலக போருக்கு அப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, ஐநா சபைன்னு ஒன்று உருவாக்குனான். எந்த நாடும் எல்லை எடுத்து படையெடுத்து போகக்கூடாதுன்ட்டான். அவன் அந்த எல்லைக்குள்ள இருந்துக்கிட்டான். அந்த மேப் வந்து டிசைன் பண்ணியாச்சு, ஐநா சபையில் என்ன மேப் இருக்கோ அதான். அப்ப அதனாலதான் இஸ்ரேல் கூட இப்ப என்ன பண்ணுது, ஆனால் பல்ல கடிச்சிட்டு இருக்குது, வேற வழி இல்லாம. இல்லைன்னு வச்சுங்க லீகலா அதை வாங்கிக்கும், லீகலா கோர்ட்டுக்குன்னு போச்சுன்னா இஸ்ரேல் நிக்காது. அதனால என்ன பண்ணுவோம், இஸ்ரேல் ரவுடித்தனம் பண்ணி தான் ஜெயிக்க பார்க்கும். அப்ப இவங்க என்ன பண்ணிட்டாங்க, இது ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. அப்புறம் என்ன ஆயிப்போச்சுன்னா டீம் சேர்த்துற வேலை நடந்துச்சு. அமெரிக்கா ஒரு பக்கம், பிரிட்டிஷ் ஒதுக்கியாச்சு, அமெரிக்கா ஒரு பக்கம் என்ன பண்ணுச்சு, டீம் சேர்த்த வேலையை ஆரம்பிச்சது. இன்னொரு பக்கம் என்ன பண்ணாங்க, சோவியத் யூனியன் இருக்கு இல்லையா, அது டீம் சேர்த்த ஆரம்பிச்சது. மிடில் ஈஸ்ட்லயே பங்கு போட்டுக்கிட்டாங்க. ஈரான் ஏன் ஆளு, சவுதி உன் ஆளு, எப்படி ஈரான் ஏன் ஆளு, ரஷ்யா ஆளு, சவுதி உன் ஆளு, எகிப்து ஏன் ஆளு, சூடான் உன் ஆளு, இப்படி அவங்கவுங்க கூறு போட்டுக்கிட்டு இப்படியே இருந்தாங்க. இப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவாங்க, உள்ளுக்குள்ள ஒரு கிளர்ச்சி அனுப்புவோம். கிளர்ச்சி அனுப்பி மக்கள் புரட்சிப்பா, ஆட்சி கவுந்துருச்சுப்பாமா, புரியுதா இல்லையா? அப்ப என்ன ஆயிடுச்சுன்னா ரஷ்யா விக்கெட்டு ஒன்று விழுந்துரும். இப்ப ஈரானியன் புரட்சி வந்துடும். ரஷ்யா கையில இருந்தவன் தான் அவன், ரஷ்யா அமெரிக்கா கையில இருந்தவன், அமெரிக்கா கையில இருந்தவன் இப்ப என்ன ஆயிட்டான், ஒரு விக்கெட் அவுட்டு. அடுத்து இவன் என்ன பண்ணுவான், நீ இப்படியா பண்ண, ஆப்கானிஸ்தான் ஓன் இருந்து புடுங்குற, ரஷ்யா ஆப்கானிஸ்தான் வச்சிருந்தது, அவங்ககிட்ட இருந்து இவன் புடுங்கிடுவான். யாரு கிளர்ச்சி, யாரு ஒசாமா பின் லேடன் ஃபண்டு கொடுத்து ஜிஹாதுங்கிற பேர்ல தூண்டி விட்டு அதை கிழிச்சு விட்டு அப்ப என்னாச்சு, உன் டீம்ல ஒரு ஆள் விக்கெட்டு போச்சு. கபடி விளையாட்டுது, நான் ஒருத்தனை அவுட் பண்ண, நீ ஒருத்தனை அவுட் பண்ண, இப்படி அவுட் பண்ணி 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 இப்போ கேம் விளையாடிட்டு இருந்தாங்க.
அதுக்கப்புறம் என்னாச்சு? உச்சகட்டமா 1992ல இந்த 90கள் என்னாச்சு? ரஷ்யா கொலாப்ஸ் ஆச்சு, சோவியத் யூனியன் கொலாப்ஸ் ஆச்சு. சோவியத் யூனியன் டோட்டலா டெமாலிஷ் பண்ணிட்டாங்க. இனி சோவியத் யூனியனே கிடையாது. ரஷ்யாங்கிறது ஒரு தனி நாடு. சோவியத் யூனியன்ங்கிறது பல நாடுகள் சேர்ந்த ஒரு பெரிய நாடு. அந்த நாடுகள் இப்போ இன்னைக்கு எடுத்தீங்கன்னா கசகஸ்தான், தஜிகிஸ்தான், அந்த இஸ்தான் ஸ்தான் வருது இல்லையா, அந்த யூரோப்ல எடுத்தீங்கன்னா அதெல்லாம் சேர்ந்து ஒரே சோவியத் யூனியனா இருந்தது. அந்த நாடு நாத்திக கொள்கையில் இருந்தது. அதுக்கப்புறம் என்ன போச்சு? அது டோட்டலா டெமாலிஷ் பண்ணாங்க. அது எப்படி கிலாஃபத்து உஸ்மானியா மாதிரி எடுத்துங்க, எப்படி கிலாஃபத்து உடைச்சி 57 நாடுகளா பிரிச்சாங்களோ, கடைசி அப்படி உடைக்கப்பட்ட சாம்ராஜ்யம் எது? Soviet Union. அதை உடைச்சி பல நாடுகளை உக்ரைனு இது எல்லாத்தையுமே பிரிச்சு பிரிச்சு விட்டுட்டான். 92ல விட்டுட்டான். உலகத்துல இருந்த ஒரே வல்லரசு யாரு? அமெரிக்கா. இவன் மட்டுமே ராஜாவா இருந்தான் 92ல. அதுல இருந்து போருக்கான இப்போ வாய்ப்புகள் இருந்துச்சா? எதுவுமே கிடையாது. எல்லாருமே அடிமை, ராஜா ஒருத்தன் தான். யாரு? அமெரிக்கா. இந்த நிலை எது வரைக்கும் இப்படியே தான் இருந்துச்சு? 2020 வரைக்கும், 2017, 18, 19 வரைக்கும் தான் இந்த சூழ்நிலை. இப்போ என்ன ஆயிருச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறுபடியும் அமெரிக்காவுக்கு எதிராக மிக பிரம்மாண்டமான சக்தி தயாராயிருச்சு. ரெண்டு மிகப்பெரிய சக்தி, ஒன்று ரஷ்யா, இன்னொன்று சைனா. இப்போ இந்த ரெண்டு சக்தியும் ரெடி ஆயிருச்சு. இப்போ இவன் எதன் மூலமா கட்டுப்படுத்தினா, இவன் எல்லாரையுமே அடிமையாக்குனா? உலக வங்கி மூலமா. உலக வங்கி நாங்க தான் கரன்சி விலையை நிர்ணயம் பண்ணுவோம். உலக வங்கியுடைய அபிஷியல் கரன்சி எது? டாலரு. புரியுதா? எதா இருந்தாலும் டாலர்ல தான் டீல் பண்ணணும்னா கடைசியா இவங்க என்ன பண்ணாங்க? இவங்க கண்டுக்காம இவங்க ஃபுல் அண்ட் ஃபுல் ஃபோக்கஸ் என்ன பண்ணிட்டு இருந்தா அமெரிக்கா? முஸ்லீம்களை ஒழிக்கிறதுலே பண்ணிட்டு இருந்தான். 1990ல இந்த ரஷ்யா ஒடிச்சதுக்கு அப்புறம் நேட்டோன்னு ஒரு அமைப்பு உருவானான். நேட்டோங்கிற ஒரு அமைப்பு உருவாச்சு. எப்போ உருவாக்குனாங்க? அது ரஷ்யாவை சோவியத் யூனியனா இருந்துச்சு இல்லையா? அப்போ ரஷ்யாவுக்கு எதிராக சண்டை போடுறது என் ஒரு ஆள்னால முடியாது. ஏன்னா ரஷ்யாவுடைய டெக்னாலஜி அமெரிக்காவோட மச் பெட்டர், ரொம்ப சிறந்தது. அவங்களால என்ன பண்ணாங்க? தனியாக இவனை ஹேண்டில் பண்ண முடியல, அதனால நம்ம எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம்னு சொல்லிட்டு கூட்டு களவாணிகளா என்ன பண்ணாங்க? நேட்டோல எல்லாருமே சேர்த்து விட்டோம். பிரான்ஸு, ஜெர்மனி, பிரிட்டனு, அதுல ஒரு ஆள் யாரு? நம்ம துருக்கி. இவங்க எல்லாரும் சேர்ந்து தான் நேட்டோ. நேட்டோடைய நாடுகள் எடுத்து பாருங்க, நிறைய இருக்கும். இந்த நேட்டோ வந்து ஒரு சோவியத் யூனியனை டெமாலிஷ் பண்ணிச்சு. டெமாலிஷ் பண்ணதுக்கு அப்புறம் நேட்டோடைய சீஃப் கிட்ட கேட்கிறாரு. இஸ்ரார் அஹமது சொல்லக்கூடிய ஒரு பயான்ல சொல்லுவார். நேட்டோடைய சீஃப் கிட்ட இன்டர்வியூ எடுக்கிறாங்க. ஏங்க உங்க வேலை தான் முடிஞ்சிருச்சே, சோவியத் யூனியனுக்கு எதிராக நீங்க ஒரு கூட்டணி உருவாக்குனீங்க, சோவியத் யூனியன் டெமாலிஷ் ஆயிருச்சு, இனி உங்களுக்கு வேலை கிடையாது, எதுக்காக நேட்டோ வச்சிருக்கீங்க, கலைச்சிருங்க, இந்த அமைப்பை கலைச்சிருங்கன்னா அவன் என்ன சொன்னான்? இல்ல, இன்னொரு எங்களுக்கு எதிர் சக்தி இருக்கு, அந்த சக்தியை நாங்க ஒழிக்கணும்னு. என்ன சக்தி அப்படின்னா இஸ்லாம், முஸ்லிம்கள் தலை தூக்குவாங்க. அப்போ முஸ்லிம்கள் இப்ப இவங்களுடைய கணக்கு என்ன அப்படின்னா, இவங்க ஒரு சிஸ்டம் வாழ்க்கை நெறி வச்சிருப்பாங்க, அந்த சிஸ்டத்துக்கு எதிராக எந்த சிஸ்டமும் இருக்கக்கூடாது.
புரியுதா? இவங்களுடைய கரன்சி சிஸ்டத்துக்கு எதிராக எந்த சிஸ்டமும் இருக்கக்கூடாது. இவங்க வச்சதுதான் சட்டம். அப்படி வச்சுக்கலாம், தப்பு கிடையாது. ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திலையும் வல்லரசுகள் அதுதான் பண்ணும். ஃபிரௌன் என்ன பண்ணா, பக்கத்துல இருக்கிற சின்ன சின்ன நாடுகளை பிடிச்சிட்டு தான் இருந்தான். நீங்க அவங்கள விடுங்க, நல்லவங்களும் அதுதான் பண்ணுவாங்க. சுலைமான் நபி என்ன பண்ணாங்க? சஃபா நாட்டு இளவரசியை போய் தூக்கிட்டு வர சொன்னாங்களா? சேர சஃபா நாட்டில் எப்படி ஆட்சி நடந்தா இவருக்கு என்ன, நாங்க சொல்ற மாதிரி தான் ஆட்சி நடக்கணும்னு சொன்னாரா இல்லையா சுலைமான் நபி? அப்போ ரசூலா என்ன பண்ணாங்க? ரோமாபுரிக்கு லெட்டர் போட்டாங்களா? அல்லாஹ்வுடைய வழிகாட்டுதல் படி தான் ஆட்சி இருக்கணும். ஒரு வல்லரசுடைய கடமையே என்ன அப்படின்னா, தன்னுடைய சித்தாந்தத்தின் படி மற்ற நாடுகளை வற்புறுத்தணும். என் சித்தாந்தத்துக்குள்ள நீ வா அப்படின்னு. புரியுதா இல்லையா? அது சேலஞ்ச் பண்ணி தான் தீரும். அது வல்லரசு, அது பண்ணி தான் ஆகும், வேற வழி இல்லை. அப்போ உங்க கொள்கை சிறந்தது அப்படின்னா அதை நீங்க சேலஞ்ச் பண்ணி தான் ஆகணும். நல்லதுன்னா நல்லது போய் சேரணும்ல. இது நல்லதுதான், ஆனா யாருக்கும் போய் சேர தேவையில்லை அப்படின்னா நல்லது அதுன்னு. புரியுதா இல்லையா? இந்த நல்லது யாருக்கும் போய் சேரணும்னு நாங்க விருப்பப்படல அப்படின்னா அது உண்மையாது, நேர்மையாது. ஒரு நல்லதுன்னு நீங்க நம்புனீங்கன்னா அது நல்லது, உலகம் முழுவதும் போய் சேரணும்னு நீங்க நம்பணும். அப்ப இஸ்லாம் பரவ விரும்புதா? ஆமா, பரவ விரும்புது. அது நல்லதுங்கிறது நினைக்கிறோம், அது பரவத்தான் விரும்புது. அது உலகம் பூரா போய் சேரணுங்கிறத ஒவ்வொரு முஸ்லீமும் ஆசை பண்ணும். அப்ப அந்த அடிப்படையில இவங்க என்ன பண்ணாங்க? நல்லவங்களும் நல்லவங்க கையில பவர் இருக்கும்போது என்ன பண்ணாங்க? நல்லதை பரப்புனாங்க. இப்ப கெட்டவங்க கையில பவர் வரும்போது கெட்ட, இப்ப துல்கர்னைனுடைய ஸ்டோரியில அது வரும். புரியுது? அந்த வல்லரசுகளுடைய அந்த மேட்டர் வரும்போது, துல்கர்னைன் யாஜூஜ் மாஜூஜ் சப்ஜெக்ட் வரும்போது அதை நம்ம வந்து டெப்தா புரிய முடியும். அப்ப இந்த அடிப்படையில் அமெரிக்கா என்ன பண்ணுச்சு? எந்த ஒரு சக்தியும் தங்களுக்கு நிகராக தலை தூக்கவே கூடாதுன்னு என்ன பண்ணாங்க? முஸ்லீம்களை ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஆப்கானிஸ்தான்ல ரஷ்யாவை துரத்துனதுக்கு அப்புறம் ஆப்கானிஸ்தான்ல முஸ்லீம்கள் என்ன பண்ணாங்க? அவங்களுடைய அந்த பழைய சிஸ்டம் படி ஒரு இவங்களுடைய அந்த உலக வங்கி இந்த உங்களுடைய சிஸ்டம் இல்லாம, ஏன்னா வட்டிங்கிறதுனால அவங்க வாங்க மாட்டாங்களே, அவங்க என்ன பண்ணாங்க? தங்களுக்குன்னு ஒரு சிஸ்டம் உருவாக்குனாங்க. இது த்ரெட்னிங். அவங்க தான் சொன்னல ஹுஜ்ஜத்து. இவங்களுக்கு தெரியும் இது எங்க போய் முடியும்ட்டு. ஏன்னா இவங்களுக்கு தெரியும் இந்த உலக நாடுகள் எல்லாமே என்ன பண்றாங்க, ஏழை நாடுகள் நம்மளை பொய் சொல்றாங்க. நம்ம ஏழை நாடுகள் கிடையாது, நம்மளை ஏமாத்தி சுரண்டிட்டு இருக்கிறதுனால நம்ம ஏழை நாடுகளா இருக்கோம். இந்தியா மட்டும் அமெரிக்காவுடைய பிடியில் இருந்தோ இல்ல வல்லரசுகளுடைய பிடியிலிருந்து வெளியே வந்துச்சுன்னா மிகப்பெரிய பணக்கார நாட்டுல இந்த நாடு தான் இருக்கும். அப்ப அந்த மாதிரி அவங்க சுரண்ட ஆரம்பிச்சு அந்த காலகட்டத்தில் என்ன ஆயிருச்சு, இப்படியே நடந்துட்டு இருந்தது. இவங்க 20 வருஷமா முஸ்லீம்களே ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஈராக்ல போனானா, புரியுதா இல்லையா, இங்கே தானே அடிச்சிட்டு இருந்தான். அமெரிக்கன் ட்ரூப்ஸ் எல்லாம் எங்க நிறுத்தி வச்சிருந்தான், இங்க நிறுத்தி வச்சிருந்தான். இந்த கேப்ல என்ன பண்ணிட்டாங்கன்னா சைனாவும் ரஷ்யாவும் வளர்ந்துட்டாங்க. இந்த 20 வருஷம் இவங்க எந்த போருமே அட்டன் பண்ணல. புரியுதா? 1990ல இருந்தே இவங்க இருந்து என்ன பண்ணிட்டாங்க, இந்த 30 வருஷமாவ எந்த போருமே அட்டன் பண்ணாதனால இவங்ககிட்ட கெப்பாசிட்டி இருக்கு, இவங்ககிட்ட மனித வளம் இருக்கு, சிந்தனை இருக்கு, மிக சிறந்த அறிவு இருக்கு, அந்த டெக்னாலஜி இருக்கு. இதுல இவங்க என்ன பண்ணிட்டாங்க, பயங்கரமா இன்னைக்கு வளர்ந்துட்டாங்க. உலக வங்கியை பார்த்து போட வேலையை பார்த்துட்டாங்க. இவங்க அமெரிக்கா என்ன பண்ணுச்சு, பொருளாதார தடை விதிச்சது. யார் மேல? ரஷ்யா மேல. அப்ப டாலரு கொடுத்தீங்கன்னா ரஷ்யாவுடைய கரன்சி இந்தியா பணத்தை கொடுத்து மாற்ற முடியாது. இப்போ இவங்க தாயின்னு படிச்சுட்டு இருந்தான் இல்லையா, இப்போ நீங்கள் சவுதி அரேபியா போனீங்கன்னா நீங்கள் அங்கே ஏர்போர்ட்லாம் இந்தியா பணமே எடுத்துட்டு போகலாம்.
இந்தியா பணமே எடுத்துட்டு போய் இந்தியா பணத்தை கொடுத்தீங்கன்னா சவுதி அரேபியா காசு கொடுத்துரும். அதே மாதிரி ரஷ்யாவுக்கு போய் இந்தியா பணம் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டான். புரியுதுங்களா? இந்தியா பணம் ரஷ்யா வாங்க மாட்டான். நீங்க ரஷ்யா பணத்தை எடுத்துட்டு வந்து இந்தியாவில் கொடுத்தீங்கன்னா வாங்க மாட்டான். ஏன்னா வேர்ல்டு பேங்க்ல ரஷ்யா கிடையாது. அப்போ நடுவில் நீங்க டாலரா மாத்தி தான் ரஷ்யாவை மாத்தணும். அப்போ இங்க இருந்து அவன் மாத்தும் போதே என்ன பண்ணிட்டு போவான், இங்கே இந்தியா கரன்சி கொடுத்துட்டு டாலரா கன்வெர்ட் பண்ணி டாலரை கொண்டு போய் அங்க கொடுத்து அதுல இருந்து கன்வெர்ட் பண்ணிட்டு போவான். அப்போ இங்க டாலர் இல்லாத ஒரு பொருளாதாரத்தை இவங்க வளர்த்தாங்க. வளர்த்தி இவங்க இதுல டாலரை கம்பேர் பண்ணும்போது அது கீழே இருக்கும். டாலரை நான் ஏன்டா கம்பேர் பண்ணணும்னு அவன் போயிடுவான். அவன் என்ன பண்ணான், சும்மா இருக்காம இப்போ ரஷ்யா முதல்ல என்ன பண்ணா, தன்னுடைய நாடை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணானா, 2014ல இருந்து என்ன பண்ணா, மறுபடியும் டீம் சேர்த்த ஆரம்பிச்சிட்டான். அந்த பழைய ஃபார்ம் இருக்குல்ல சோவியத் யூனியன்ல இருந்து, என் கூட யாரெல்லாம் கட்சி சேர்றீங்கன்ட்டு அது மாதிரி சோடி போட்டுக்கலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு சேர்த்த ஆரம்பிச்சான். கிரீமியாங்கிற ஒரு பகுதி அவன் ஜெயிச்சு இனிமே உலக அரசியல்ல நானும் ஒருத்தன் அப்படின்னு சொல்லி அவன் டாமினேட் பண்ண ஆரம்பிச்சான். இப்படி அந்த டாமினேஷன் போய் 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 இன்னைக்கு எந்த அளவுக்கு ஆயிருச்சுன்னா அமெரிக்காவோட மிகப்பெரிய சக்தியே இன்னைக்கு வந்துருச்சு. அதனாலதான் ட்ரம்ப் அவசரமா தூக்குனாங்க. இல்லைன்னா ட்ரம்ப் மாதிரி ஒரு சிறந்த ஒரு அடிமை வந்து இவங்க சிக்க மாட்டாங்க. இவன் தானே ஜெருசலம் தலைநகரம்லாம் ஆக்குனாங்க. ஆனா ட்ரம்ப் எடுத்தீங்கன்னா லாய்க்கு கிடையாது. இந்த போருக்கு இதுக்கெல்லாம் அவன் லாய்க்கு கிடையாது. அவன் லாபம் நஷ்டத்தை மட்டுமே கணக்கு பார்க்கக்கூடியவன். அதை வந்து அமெரிக்காவை பலி கொடுத்தாவது அந்த எதிரி சக்திகளை தடுக்கணும். இந்த போர்கள்ல ட்ரம்ப், நான் சொல்ல போனா ட்ரம்ப் நல்லவன், நம்மால எல்லாமே உல்டாவா தானே நினைப்பான். ட்ரம்ப் ஜெயிக்கக்கூடாதுன்னு எவ்வளோ ஆசைப்பட்டேன். ட்ரம்ப் ஜெயிச்சிருந்தாலும் உலகம் நிம்மதியாக இருந்திருக்கும். ட்ரம்ப்புடைய 5 வருஷத்துல எந்த போர் நடந்துச்சு? இருக்கிற அந்த அமெரிக்கன் ட்ரூப்ஸ் எல்லாம் வெளியே கொண்டு வந்தது கூட யாரு? ட்ரம்ப் தானே கொண்டு வந்தான். ட்ரம்ப் ஜெயிக்கக்கூடாது. ஜோ பைடன் அழகா முஸ்லீம்களை பத்தி பேசுறாருன்னா, அப்போ முஸ்லீம் I love முஸ்லீம்னா என்ன அர்த்தம்? I love chicken என்ன அர்த்தம்? கோழியை நான் மிகவும் விரும்புகிறேன்னு அர்த்தம் இல்ல, கோழியை அறுத்து பலி போட போறேன்னு அர்த்தம். அது மாதிரி I love முஸ்லீம் அப்படின்னா முஸ்லீம்களை விரும்பி சாப்பிட போறேன் அப்படின்னு அர்த்தம். அதை இவங்களுக்கு புரியாம என்ன பண்ணாங்க, ட்ரம்ப் ஜெயிக்க மோடி போய் சப்போர்ட் பண்ணதுனால ட்ரம்ப் ஜெயிக்க கூடாது அப்படின்னாங்க. இப்போ வந்ததுக்கப்புறம் வச்சான் ஒரே ரிவிட்டு. இப்போ பலஸ்தீனுடைய அந்த இஷ்யூ வந்த உடனே என்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தான்னு தெரியும். இது ஒரு ஸ்டோரி. இப்போ மெயின் மேட்டருக்கு வருவோம். என்ன விஷயம்னா, சைனாவும் உலக வங்கியிலேருந்து வெளியே போகுது. சைனாவும் உலக